அட்டட்டட்டா, அப்படியே பால்ல ஊர்ன பலாச்சொல மாதிரி இருக்கா. இவளை போய் நான் எப்படியோ அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்க முடியும்? என்ன அம்முனி அப்படி பாக்குற? தீயையும் பகையையும் எப்பையும் மிச்ச வைக்க கூடாது.
பாரு, மரியாதையே போயிரு. நீ மட்டும் என்கிட்ட வந்து இப்படி பேசுறது எங்க அத்தைக்கு தெரிஞ்சது உன்னை வெட்டியே போட்டுருவாங்க.
அடியே, உன்னை இங்க அனுப்பி வச்சதே உன் அத்தை தாண்டி.
ஏய், எதுக்கு எங்க அத்தை மேல வீண் பழி போடுற?
தென்றல அடிக்கிற காத்தே என் இருக்கத்தை கொஞ்சம் ஆத்தேன்னு தேன்னு தேன்னு துரியோத வீட்டுக்கு சகுனி வந்த மாதிரி நீ வந்திருக்க.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்? எதுக்கு இப்படி தேடி வந்து என்ன தொந்தரவு பண்ற?
நீ தாண்டி வேணும். உன் தாலிய கழட்டி வச்சுட்டு வா, சந்தோஷமா இருக்கலாம். இனி நீ அந்த கார்த்தி கூட கனவுல கூட வாழ முடியாது. அவனை நீ மறந்துடு.
கல்யாணமான பொண்ணுகிட்ட வந்து இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல?
அடியே, துணிஞ்சவனுக்கு அச்சம் இல்ல, அழுதவனுக்கு துக்கம் இல்ல, துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்தடி. என்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட குடும்பம் நடத்தலாம்னு நினைச்சியே, உன்னை அப்படி விட்டுருவேன்னு நினைச்சியா? நீ இனிமேல எவன் கூடயும் வாழ முடியாது. நீ என் கூட வாழணுங்கிறத தாண்டி விதி. அதுக்காக தாண்டி இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன். சதி சதி.
தங்க செருப்புங்கிறதுக்காக தலையில தூக்கி வச்சுக்க முடியுமா? மாமா மகங்கிறதுக்காக மறு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? உன்னை எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சவனை நான் கட்டிக்கிட்டேன்.
என்ன மணி கண்ணாலம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருந்தியாக்கு?
உன சந்தோஷத்துக்கு அடிச்சண்டி சாவு மணி. நடி முழிக்கிற? உங்க அத்தை கொண்டாந்து கொடுத்தாலே அந்த பழம், அதுல விஷத்தை கலந்தது நான் தாண்டி. இது தெரியாம அவ அப்பாவி அவ மேல போட்ட பாரு ஒளி பழி. அங்க இருந்து உன் புருஷனை கூட்டிட்டு வந்த பத்தியா தனியா, அதுக்கு காரணம் நான் தாண்டி தாண்டி.
அட பாவி, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணுன? நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி பிரிச்சுட்டியாடா பாவி. ஐயோ
அடியே, ஒன்னா மாதிரி ஒருத்தி என்ன மாதிரி ஒருத்தனை கல்யாண ஆசை காட்டி ஏமாத்த கூடாது தாண்டி இதை பண்ணுன. அது சரி, போனது போகட்டும், கலட்டுடி தாலிய.
முடியாது, என் உயிரே போனாலும் என் தாலியை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்.
நான் அவ்வளவு ரொம்ப நல்லவன் இல்லை, தாலிய கழட்டுனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தேன். சரி, அது ஒரு ஓரமா இருந்துட்டு போகுது. வாடி.
டேய் பாருமா, விட்றா விட்றா என் மருமகளை.
யாரு? ஜெயாவா? என்ன ஜெயா கட்சி மாறிட்ட? அடடடடா, மகளே மருமகளேன்னு மருமகளேன்னு பாசம் அப்படியே துள்ளுது. பழச மறந்துட்டியா?
இல்ல, எதுவும் நான் மறக்கல. இங்க பாரு, என் மருமக எனக்கு வேணும், அவளை விட்டுடு. உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன். ஏன்னா இவ்வளவு நாளா நான் மிருகமா வாழ்ந்தேன், இப்போ மனுஷியா வாழணும்னு ஆசைப்படுறேன். எவ்வளவு பணம் வேணும் கேளு, நான் தரேன்.
அடியே, அதென்ன உதட்டுல உறவு உள்ளத்துல பகை? வீட்டுக்காகாதவன் ஊருக்கும் ஆக மாட்டான், ஆக மாட்டான், ஆக மாட்டான். எனக்கு பணமெல்லாம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் ஓ மருமகளை படுக்க சொல்லு, எல்லாத்தையும் மறந்துடுறேன், நீங்களும் போயிட்டே இருக்கலாம் இருக்கலாம்.
அடச்சி வாய மூடுறா. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா என் மருமகளை விட்டுடு, இல்ல நீ உசுரோட போக மாட்ட சொல்லிட்டேன்.
இவ வேற இலக்கணம் பேசிய இருக்கிறதையும் கெடுத்துருவா போல. ஏமா நீ வாமா.
இன்னொரு தடவை என் மருமகளை தொட்ட தொட்ட கைய வெட்டிடுவ, ஜாக்கிரதை.
ஆனை கொளுத்தா வாழைத்தண்டு, ஆம்பளை கொளுத்தா கீரைத்தண்டு. தண்டு உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரேன் ஜெயா, தரேன் ஜெயா, தரேன் ஜெயா. நீ சொல்றதுக்காக உன் மருமகளை விட்டுறேன். எனக்கு தேவை ஒரு 10 நிமிஷம் சுகந்தான், சுகந்தான். அவளுக்காக நீ வந்து படு.
உனக்கு நான் தானே வேணும், நான் வரேன். என் மருமகளை விட்டுடு, நீ போ பிரியா.
அத்தை உங்களுக்கு இந்த நிலைமையில
அடடா,
இங்க பார், இவனால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ போ, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, போடி.
ஆமா கண்ணு, நீ போயிரு. ஆனா இத கனவுல கூட நினைக்கல ஜெயா. இது ஆசைப்பட்டதுதான் இருந்தாலும்
சொல்றேன்னு தப்பா நினைக்காத, இது கோயில், இங்க வேணாம், வெளியில வச்சுக்கலாம் வா.
அட ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் சாமியாவது பூதமாவது. படுத்தோமா 5 நிமிஷம் காரியத்தை முடிச்சோமா போய்கிட்டே இருப்போம். வாம்மா, நீ சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன். இப்ப நான் சொன்னதை நீ செஞ்சே ஆகணும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை.
டேய், உன்னை உயிரோடு விட்டு வச்சனா என் மகன் நிம்மதியா வாழ முடியாது. என் மகனும் மருமகளும் வாழணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்.
கடைசியில உன் பொம்பளை புத்தியை காட்டிட்டல்ல, அது எப்படி ஜெயா? என்ன கொண்டுட்டு நீ மட்டும் சந்தோஷமா வாழணுமா? என் கேரக்டரையே புரிஞ்சுக்கலையே ஜெயா.
டேய், ஓ ஓ உன் கூட சேர்ந்து சேர்ந்து செஞ்ச பாவத்துக்கு அந்த கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டா. என் மாமனுக்கு என் அக்காவுக்கு செஞ்ச துரோகத்துக்கு எனக்கு இந்த தண்டனை சரிதான். அக்கா, மாமா, என்ன மன்னிச்சிடு.